அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, Tamil Thowheed ஜமாத் மற்றும் பகுத்தறிவு கடவுள் மறுப்பு இயக்கத்தினர் எதிரான இந்த விவாத அரங்கம் ஆரம்பமாக இருக்கின்றது. 4 தலைப்புகளாக இந்த விவாத அரங்கம் முடிவு செய்யப்பட்டிருப்பதை தாங்கள் அறிவீர்கள். அந்த தலைப்புகளில் நேற்று கடவுள் இருக்கின்றானா என்ற தலைப்புக்கு மட்டுமே ஒரு நாள் செலவிடப்பட்டுவிட்டது. இவ்வாறு விரிவாக அந்த தலைப்பு பேசப்பட்டதனுடைய விளைவாக இன்று 3 தலைப்புகள் பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதை அனைவரும் அறிவோம். நம்ம கடவுள் மறுப்பு இயக்க சகோதரர்களோடு நேற்று கலந்துரையாடல் நிகழ்த்தியதில் 3 தலைப்புகளையும் மிக விரிவாக பேசப்பட வேண்டும் என்பதன் அடிப்படையில் 3க்கும் 5-5 மணி நேரம் தேவைப்படும், அதனால ஒரு நாள் நம்ம கூடுதலாக எடுத்துக்கொள்வோம் என்று நாம் நம்முடைய தரப்பு சார்பாக கேட்டுக்கொண்டோம். ஒரு நாள் கூட அடுத்த நாள் அவர்கள் செலவிட இயலாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்த தகவலை நம்மிடத்தில் தெரிவித்தார்கள். எனவே அந்த 3 தலைப்புகள் 2 தலைப்புகளாக குறைக்கப்பட்டிருக்கின்றன. நம்ம முதலில் இரண்டாவது தலைப்பாக அந்த தலைப்பை நேரடியாக வாசித்து விடுவோம். திருக்குர்ஆன் நம்முடைய TNTJ நிலைப்பாடு. திருக்குர்ஆன் முகமது நபியால் உருவாக்கப்பட்டது அல்ல, அது கடவுளின் வார்த்தையாகும். எனவே அதில் முரண்பாடுகளோ மூட நம்பிக்கைகளோ மனித குலத்திற்கு கேடு விளைவிக்கும் கருத்தோ இல்லை. எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக Quran உள்ளது என்பது TNTJ நிலைப்பாடு. கடவுள் மறுப்பு இயக்கத்தினுடைய நிலைப்பாடு, Quran கடவுளின் வார்த்தை அல்ல, அது முகமது என்ற மனிதரின் அவரது சொந்த வாழ்வில் ஏற்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் அக்கால மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக இது இறைவனின் வாக்கு என்று கூறி அவராக எழுதியது என்பதும், Quran மனிதனை மிரட்டி அடிபணிய வைக்கின்றது என்பதும், Quran என்பது முகமது என்பவர் தனது சுய நலத்திற்காக எழுதியவை, அதில் பெண்ணடிமைத்தனம் போதிக்கப்படுகின்றது என்பதும் பகுத்தறிவு அமைப்பைச் சேர்ந்த வெற்றிவேந்தன் மற்றும் அவரது குழுவினருடைய நிலைப்பாடு. இது இரண்டாவது பேச வேண்டிய தலைப்பு. இந்த தலைப்பு தான் இப்பொழுது ஆரம்பமாக நாம் எடுத்து வைக்கப் போகின்றோம். மூன்றாவது தலைப்பாக முஸ்லிம்கள் நம்பக்கூடிய மறுமை, சொர்க்கம், நரகம், விதியில் உள்ள முரண்பட்ட நிலை இவற்றை நாங்கள் மறுக்கின்றோம். மேலும் கடவுள் வழங்கும் நீதி அநீதியாகும். இரட்டை தண்டனை முறை தனக்கு எதிராக கேள்வி கேட்பவை இவை அநீதியாகும் என்பதும் பகுத்தறிவு அமைப்பை சார்ந்த வெற்றிவேந்தன் மற்றும் அவரது குழுவினுடைய நிலைப்பாடு. நம்முடைய நிலைப்பாடு, முஸ்லிம்கள் நம்பும் மறுமை, சொர்க்கம், நரகம், விதி, இறைவன் வழங்கும் இரட்டை தண்டனை இவை அனைத்தும் இயற்கை நீதிக்கும் அறிவிற்கும் புறம்பானது இல்லை என்பது TNTJ நிலைப்பாடு. இந்த இரண்டாவது மூன்றாவது தலைப்பு மட்டும் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகின்றது. அதற்குரிய நேர தேதி குறிப்பிடப்படாமல் அந்த மூன்றாவது தலைப்பை மட்டும் இன்னொரு நாள் அவர்கள் விவாதம் செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த மூன்றாவது தலைப்பு ஒத்திவைக்கப்படுகின்றது. நான்காவது தலைப்பாக நம்முடைய நிலைப்பாடு, பகுத்தறிவாதிகள் என்று தங்களை சொல்பவர்கள் செய்யும் சிலை வைத்தல், சிலைக்கு மாலை அணிவித்தல், சிலையை நோக்கி பேசுவது, மரியாதை செலுத்துவது, திருமணம் குறித்த கருத்து, பொங்கல் விழா, பிறந்த நாள் கொண்டாடுதல், திராவிட ஆரிய வேறுபாடு, மொழி வேற்றுமை, கருப்பு சட்டை தனி அடையாளம், நினைவு நாள், தனிமனித வழிபாடு, நினைவிடம் ஏற்படுத்துதல், இறந்தவர்களுக்கு விழா எடுத்தல், விதவைகள், பெண்கள் குறித்த நிலை, மதுபானம் பற்றிய நிலைப்பாடு, அனைவரும் அர்ச்சகராதல் போன்றவை பகுத்தறிவு என்ற பெயரால் மூட நம்பிக்கைகள் மலிந்து கிடக்கின்றன. இந்த செயல்பாடுகள் அனைத்தும் பகுத்தறிவுக்கு முரணானவை என்பது TNTJ நிலைப்பாடு. அவர்களுடைய நிலைப்பாடு, மேற்கண்ட பகுத்தறிவுவாதிகளின் நடைமுறைகள் அனைத்தும் பகுத்தறிவுக்கு உகந்தவைதான் என்பது அந்த கடவுள் மறுப்பு கொள்கையினுடைய நிலைப்பாடு. இன்று இரண்டு தலைப்புகள் மட்டும் விவாதிக்கப்படுகின்றன. Quran இறைவேதமா என்பதும் பகுத்தறிவுவாதிகளுடைய நடைமுறைகள் குறித்தும் இரண்டு இதாக பிரிக்கப்பட்டு 5-5 மணி நேரங்கள், 9:30 மணியிலிருந்து 5 மணி நேரம் 2:30 மணி வரைக்கும் நடைபெறும். இதுல நேற்று மாதிரி கால வரையிலே இல்லாமல் போகாது. இது அவங்களே கேட்டுக்கணும். ஏன்னா அவங்க கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில தான் நம்ம அந்த கிளிப்பிங்ஸ் போடுறப்ப டாக்டர் சார் கேட்டாங்க, இந்த மாதிரி இது கொஞ்சம் டயத்தை கொஞ்சம் தளர்த்துனீங்கன்னா நல்லா இருக்கும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில நம்ம காலத்தை தளர்த்தினோம். அந்த மாதிரி நம்மளும் பேசினோம், அவர்களும் பேசினார்கள். ஆனால் இன்று அவர்களை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் 20-20 நிமிடங்களாக விவாதம் நடைபெறும். ஒவ்வொரு தலைப்பிற்கும் 5 மணி நேரங்கள், 4 மணி நேரம் விவாதம், 1 மணி நேரம் பார்வையாளர்களுக்குரிய கேள்வி பதில் நிகழ்ச்சி. 2:30 மணிக்கு இடைவேளைக்கு பிறகு திரும்ப 9:30 to 2:30, அதுக்கடுத்து 5 முதல் 9 to 2:30, அடுத்து 4:30 to 9:30 போட்டுருவோம். ஓகேவா? அடுத்த அமர்வு சரியாக 4:30 மணி முதல் 9:30 மணி வரை நடைபெறும். 9:30க்கு இந்த விவாதம் நிறைவடையும். இப்பொழுது விவாதம் ஆரம்பம்.
15 நிமிஷம் பேசுறேன், 5 நிமிஷத்தை அடுத்த எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாமே.
15 நிமிஷத்தை முடிச்சுட்டாங்க. சப்ஜெக்ட் பேசல 20 நிமிஷம். அந்த 5 நிமிஷத்தை
20-20 நிமிடம் தான் முதல்ல.
15 நிமிஷம் பேசி முடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டாங்கன்னா 25 நிமிஷம் அடுத்த எடுத்துக்கலாம்.
அப்படி செஞ்சு எப்படின்னா, இல்ல ஒரு ரவுண்டுக்கு வந்து 20 நிமிடம்னு வச்சிருக்கோம். அவங்க 10 நிமிஷத்துல முடிச்சாலும் நம்ம அடுத்து 20 நிமிஷம் நம்ம பேச வேண்டியது வரும்ல. அப்படி ஒரு 5-5 நிமிஷத்துலயே முடிச்சுட்டாங்கன்னா அப்புறம் கடைசியில அவங்க 2 மணி நேரம் பேசுற மாதிரி வந்துடும். அப்புறம் நமக்கு பதில் சொல்ல வாய்ப்பு இல்லை. 20-20 நிமிடம் ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டதன் அடிப்படையில 20-20 நிமிடமாக நடைபெறும் இன்ஷா அல்லாஹ்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். அரங்கத்தில் உள்ளவர்களுக்கு நாங்கள் பேசும்போது உங்களுடைய செல்போன்கள் ஆஃப் செய்து கொள்ளுங்கள். சிரிப்பதோ ஒருத்தர் ஒருத்தர் பேசுவதோ இடையூறு பண்ணீங்கன்னா நேற்று மாதிரி நிகழ்ச்சி வந்து தடைப்பட்டு போயிடும். அதற்கு ஒத்துழைப்பு நீங்க தந்தீங்கன்னா அது கரெக்டா போகும். அந்த 18 நிமிஷம் வந்த உடனே ஒரு பெல்லு நாங்க இங்க அடிப்போம். இந்த அணிக்கு சேர்ந்தவர் இவர் அடிப்பார். அப்ப இன்னும் 2 நிமிஷம் இருக்குது, நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க பேசிய தொடர்ந்துகிட்டே இருந்தாலும் 20 நிமிஷம் முடிந்தவுடன் இந்த பெல் அடித்த உடனே நிறுத்திடணும். எந்த டாபிக்ல பேசிக்கிட்டே இருந்தா கூட இதை முடிக்கிற இன்னும் 2 நிமிஷம் கொடுங்கெல்லாம் கேட்கக்கூடாது, கொடுக்கப்படாது. இதுல கரெக்டா இருங்க. முதல்ல அவங்கள ஆரம்பிக்க சொல்லிடுவோமா? சரி, ஓகே. இப்பொழுது வந்து சரியாக 9:32 ஆகுது. நீங்க ஆரம்பிச்சிடலாம். அஸ்ஸலாமு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் நம்முடைய விவாத தலைப்பிற்கு செல்வதற்கு முன்பாக ஒரு சில செய்திகளை நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறோம். ஏற்கனவே நேற்றைய தினம் எதிர்த்தரப்பில் விவாதம் செய்கிறவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தப்பட்ட செய்திதான். இருந்தாலும் அவர்கள் நேற்று அதை கடைபிடிக்கவில்லை. ஆகையினால் மீண்டும் அவர்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது, விவாதத்திற்கென்று நாம் தலைப்பை தேர்வு செய்திருக்கிறோம். இந்த நேரத்துல இந்த தலைப்புல விவாதம் செய்யணும்னு, இந்த தலைப்பிற்கு பிறகு அடுத்ததாக அடுத்த தலைப்புன்னு சொல்லிட்டு தலைப்பை நாம பிரித்து வைத்திருக்கிறோம். ஆனாலும் வந்தவர்கள் வந்து தலைப்பிற்குள்ள நின்று பேசவே இல்லை. அந்த விவாத ஒப்பந்தம் போட்டதுக்கு மாற்றமாக தலைப்பை விட்டு தாண்டி வெளியில போய் தேவையில்லாத விஷயங்களை, இன்னும் சொல்ல போனா அடுத்த தலைப்புல பேச வேண்டிய விஷயங்களை எல்லாம், இந்த செய்திகள் பற்றாக்குறையா இருக்கிறவங்க இங்க இந்த தலைப்புல ஒண்ணும் இல்லைன்னு அடுத்த தலைப்புக்கு தாவுவாங்களே, அது மாதிரியாக நேற்று திரும்ப திரும்ப சொல்லியும் கூட மீண்டும் மீண்டும் அந்த போக்கு கடைபிடிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. அவசியமில்லாத பேச்சுக்கள் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. அதனால இன்றைக்கு அவர்களிடத்தில் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு சொல்லிக் கொள்கிற அறிவுரை என்னவென்றால், கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் தலைப்பை விட்டு அகலாமல் தலைப்பில் நின்று விவாதம் செய்யுங்க. என்ன செய்தியா இருந்தாலும் எவ்வளவு காரசாரமா இருந்தாலும் பேச வேண்டிய தகவலை நம்ம பேசித்தான் தீரணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் நீங்க கண்டிப்பாக என்ன தலைப்பில் விவாதம் செய்யறோமோ அந்த தலைப்பிற்கு உட்பட்ட தகவல்களை மட்டும் சொல்ல வேண்டும். அதற்கு அதிகமாக மேலதிகமாக வேறு தலைப்பிற்குள் உள்ள செய்திகளையோ தலைப்பிற்கு சம்பந்தம் இல்லாத தகவல்களையோ இங்க பேச வேண்டாம் என்பதனை முதல்ல கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக, இந்த விவாதம் செய்யற நேரத்துல நாம ஒரு செய்தியை சொல்றோம். நாம சொன்ன செய்திக்கு மறுப்பு சொன்னால் அதிலிருந்து கேள்விகளை எழுப்பினால் அது சரியான விவாத முறை. ஆனால் இந்த செய்தியை திசை திருப்புகிற விதமாக எஸ்கேப் ஆகிறதுக்காக வேண்டி நம்ம சொன்னது ஒன்று, சொல்லாத ஒன்றை ஒரு திசை திருப்பி மாற்று கருத்து நம்ம சொன்னதுக்கு அவங்க வேற ஒரு வியாக்கியானம், தப்பான வியாக்கியானத்தை கொடுத்து கிண்டல் பண்ற மாதிரி, லந்து பண்ற மாதிரி, அது மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் நேற்றைக்கு உபயோகப்படுத்தப்பட்டுச்சு. கிண்டல் பண்றது லந்து பண்றது அப்படின்னா அந்த தரப்பை விட இந்த தரப்புல கிண்டல் பண்றதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கிண்டல்னு வந்து லந்து தான் பண்றதுன்னு முடிவாயிடுச்சுன்னா பண்றதுக்கு ரெடி. ஆனா இந்த சபை நாங்க அப்படிப்பட்டவர்கள் இல்லை. இது வரைக்கும் எத்தனையோ விவாத களத்தை சந்திச்சிருக்கிறோம், இந்த அமைப்பு சந்தித்திருக்கிறது. எல்லா நேரங்களிலும் முடிந்த வரைக்கும் நாங்க வந்து நாகரிகத்தோடும் பண்பாடோடும் எதிர்த்தரப்பினருடைய மனதை தேவையில்லாமல் புண்படுத்தாம சம்பந்தப்பட்ட தலைப்பில் நின்று பேசி தேவையற்ற கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்துற எல்லாம் நாங்க தவிர்க்கக்கூடிய மக்கள் தான். ஆனா அவங்க வந்து